மகன் சொல்றாங்க, யா புனைய இன்னி அரா பில் மனாமி அன்னி அருபகு பங்குர் மாதாத்தரா, நான் வந்து கனவுல ஒரு காட்சியை பார்க்கிறேன், உன்னை அறுக்கிற மாதிரி அது இருக்குது, நீ என்ன நினைக்கிற? உங்க விருப்பம் அல்லாஹ்வுடைய கட்டளை அதுன்னு சொன்னா அதை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லிடுறாரு. அப்ப இந்த அறுக்க அழைத்து செல்லக்கூடிய நேரத்துல சைத்தான் வந்து குறுக்கிட்டு அவங்களை தடுக்கிறான். சைத்தான் வந்து அவங்க ஏன் அவன் பிள்ளைய அறுக்க போற அப்படின்னு அவங்க மனதை மாற்றுவதற்காக தடுக்கக்கூடிய நேரத்துல ஓடு சைத்தானை என்று அவர்கள் கல்லை வீசி எறிகிறார்கள். அவங்க சைத்தானை பார்த்தாங்க, கல்லை எறிஞ்சாங்க, அதுல நியாயம் இருக்கிறது. நம்ம சைத்தானை பார்க்கறதெல்லாம் இல்ல. ஆனால் நம்ம என்ன செய்யறோம்? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி சைத்தானை விரட்டி அடித்தார்களோ, எங்களுடைய வாழ்க்கையிலே சைத்தான் குறுக்கிடுவானேயானால் இந்த மாதிரியான சுயநலத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய கட்டளையை புறக்கணிக்குமாறு சைத்தான் எங்களை தூண்டினால் நாங்களும் அந்த சைத்தானை இந்த கல்லால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எரிந்து விரட்டியது போல் விரட்டுவோம். அந்த சைத்தானை பார்த்துட்டு நம்ம யாரும் எரிகிறது கிடையாது. சைத்தான் எங்கள்கிட்ட வந்தாலும் நாங்க விரட்டுவோம் என்று சொல்லி அவர் செஞ்ச மாதிரி நம்மளை செய்ய சொல்றாங்க. அவர் என்னவெல்லாம் செஞ்சார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அது நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்காவிட்டால் கூட அதையும் நமக்கு வணக்கமாக்கி இருக்கிறோம். அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவருடைய தியாகம். ஒரு மனிதருடைய தியாகத்தை இவ்வளவு போற்றக்கூடிய வகையில அல்லாஹ் அமைத்திருக்கிறான். அதே மாதிரி அவர்கள் வந்து குழந்தையை அறுத்து பலியிட முயற்சி செய்யும் பொழுது அது வந்து அல்லாஹ்வுடைய வந்து உத்தரவு வருகிறது. சில கதைகள்லாம் சொல்வார்கள், கத்தி எடுத்தார்கள், அதில் வந்து அறுத்தார்கள், அறுக்கவில்லை, அந்த கத்தியை நீங்க பாறைகளை போட்டார்கள், பாறை ரெண்டாகி விட்டது, மறுபடியும் அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. அம்மா அஸ்லமா தல்லகுல் ஜபீன், அவர் அறுப்பதற்காக மகனை கீழே கிடைத்த கிடத்திய பொழுது நாதைனாக ஐயா இப்ராஹிம், இப்ராஹிமை என்று நாம் அழைத்து விட்டோம். அதுக்கு முயற்சி பண்றாருல, அறுத்துலாம் பார்க்கவும் விடல, அல்ல உடனே அழைத்து விட்டோம். கசத்தத்துயா, கனவை நீ வந்து உண்மையாக்கி விட்டாய். இன்னா கதாலிக நஜிசில் முஹ்சினீன், நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு இப்படித்தான் நம்ம கூலி தருவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அறுக்கிலிருந்து காப்பாற்றி ஃபதைனாஹு பிதிப்ஹின் அலீம், பெரிய ஒரு பலிப்பிராணியை அவருக்கு நாம் அன்பளிப்பா கொடுத்தோம், அது அவர் அறுத்தார் என்று சொல்லி திருமறை Quran சொல்கிறது. அப்ப அந்த அவர் மகனை அறுப்பதற்கு தயாராகி அல்லாஹ்வே வேண்டாம் என்று சொன்ன காரணத்தினால் ஒரு ஆட்டையோ ஒரு ஒட்டகத்தையோ ஏதோ ஒரு பெரிய பலிப்பிராணின்னு சொல்றார், அது ஒட்டகமா கூட இருக்கலாம், அந்த பலிப்பிராணியை அவர் அறுத்தார் என்று திருமறை Quran சொல்கிறது. இப்ப நமக்கு என்ன செய்யறோம்? நாம அதே மாதிரி ஒரு ஆட்டை இருக்கும். அவர் எந்த எந்த மாதிரி ஆட்டை அறுத்து பலி கொடுத்தாரோ அதே மாதிரி நம்ம இருக்கிறோம். என்ன என்ன அடிப்படையில இருக்கிறோம்? இந்த ஆடு ஆடு அறுப்பது பெரிய பயங்கரமான ஒரு வணக்கம், இந்த ஆட்டுடைய இறைச்சி அல்லாவுக்கு தேவை, இந்த ஆட்டுடைய ரத்தம் அல்லாவுக்கு தேவை, அப்படியா? கிடையாது. இந்த ஆட்டை அறுக்கும் பொழுது நம்ம என்ன எண்ணத்துல அறுக்கணும், இதான் முக்கியமான விஷயம். தியாகங்கள் செய்யலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செஞ்ச அளவுக்கு இல்லாட்டாலும் ஒவ்வொருத்தரும் ஒரு கடுகு அளவுக்கு, ஒரு மிளகு அளவுக்கு, ஒரு கல் அளவுக்கு நம்ம வந்து தியாகம் செய்யத்தான் செய்யணும். ஆனால் அந்த தியாகம் எப்படிப்பட்டதா இருக்கணும்னு கேட்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி கலப்பற்ற முறையில அல்லாஹ்வுக்காக மாத்திர தூய எண்ணத்துல செய்தார்களோ அந்த மாதிரி இருக்கணும். இந்த ஆட்டை அறுக்கும் பொழுது நமக்கு நினைப்பு வரணும், அந்த ஆடு உனக்கு தேவையில்லை, இந்த ஆட்டுடைய ரத்தம் உனக்கு வரப்போறது இல்ல, இந்த ஆட்டுடைய இறைச்சினால உனக்கு எந்த ஒரு லாபமும் இல்ல. இதுல என்ன நாங்கள் சொல்ல வரணும் என்று கேட்டால், இறைவா இந்த ஆட்டை அறுப்பதன் மூலமாக எங்களுக்கு வந்து நீ எந்த விதமான பரீட்சை வைத்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி தேறினார்களோ அந்த மாதிரி நாங்களும் தேர்வோம். உனக்காக எல்லா விதமான தியாகங்களையும் செய்வதற்கு இது ஒரு அடையாளம் என்கிற வகையில் தான் இந்த ஆட்டை அறுக்கணும். ஏன் அல்லாஹ்வே Quran ல அப்படித்தான் சொல்றான், லை யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். இந்த இரத்தமோ இதனுடைய இறைச்சிகளோ அல்லாஹ்வை சேராது. உங்கள்கிட்ட உள்ள இறை அச்சம் தான் அல்லாஹ்வை சென்றடையும். இறை அச்சத்துக்கு தான் அறுக்கிறோம். இந்த குர்பானி கொடுப்பது நோக்கம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் நமக்கு ஒரு கட்டளை இட்டிருக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு பரீட்சை வச்சு அவர் தேறிட்டாரு, அதுக்கு அடையாளமா அவர் செஞ்ச மாதிரி எங்களுக்கும் அது மாதிரியான ஒரு சோதனை கட்டம் வந்தால் பிள்ளைகளை பகைக்க வேண்டி வரும், குடும்பத்தாரை பகைக்க வேண்டி வரும், சொந்த பந்தங்களை பகைக்க வேண்டி வரும், ஊரை பகைக்க வேண்டி வரும். அந்த மாதிரி எல்லாம் வந்தால் அந்த மாதிரி தியாகத்திற்கு நாங்கள் தயார் என்பதை ஒரு சிம்பாலிக்கா சொல்வதற்காகத்தான் இது அறுக்கணுமே தவிர இறைச்சிக்கு ரத்தத்துக்கு அல்ல ஆசைப்படுறான்னு நினைச்சிட்டு என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது. இப்ப இந்த மாதிரியான தியாகங்களை நினைவு கூறுகிற வகையில் தான் இந்த பெருநாளை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுல ஒண்ணு தியாகம், அந்த தியாகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தூய எண்ணம். இப்ப நம்ம வந்து எடை போட்டு பார்க்கணும். இந்த பெருநாளை கொண்டாடக்கூடிய நாம அந்த ஒரே ஒரு நாள் இந்த சம்பவத்தை கேட்டுட்டு போகக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி தியாகம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும் பொழுதெல்லாம் தியாகம் செய்கிறோமா? அப்படி நீங்கள் தியாகம் செய்பவர்களாக இருந்தால் அதுதான் பிள்ளைகளுடைய அர்த்தம் பலியிடணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி தியாகம் செய்ய வேண்டும் என்று உங்க அளவுக்கு அல்லாஹ் ஒரு பரீட்சை வைத்தால் அதில் நீங்கள் ஜெயித்தீர்களேயானால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தியாகத்தை நினைவு கூறுவதற்கு அர்த்தம் இருக்கிறது, இந்த பெருநாள் கொண்டாடுவதற்கு அர்த்தம் இருக்கிறது. இல்லை இல்லை இந்த சடங்கு இறைச்சிக்காக வேண்டி இந்த வேஷத்தை நாங்க போட்டுக்கிறோம், நாங்க உப்பு கட்டம் போட்டு சாப்பிடுறதுக்காகத்தான் பெருநாளை தவிர சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தான் இப்ராஹிம் நபி எல்லாம் பேசுறோம் என்று நீங்கள் நடந்து கொள்வீர்களேயானால் இது அர்த்தம் இல்லாத பெருநாள். இந்த பெருநாள் அல்லாவுக்கு தேவையில்லை. இந்த பெருநாள் அல்லாவுக்கு எந்த விதமான சந்தேக சந்தோஷமும் கிடையாது. இப்ப என்ன நம்ம நம்ம வாழ்க்கையில பாக்குறோம்? உதாரணமா அல்லாஹ் சொன்ன மார்க்க பிரகாரம் நீங்கள் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையிலேயே உங்களுடைய தாயாரை எதிர்க்க வேண்டிய நிலை வருமா வராதா? வரும். அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க தாயார் வேற ஒண்ணு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க தந்தை வேற ஒண்ணு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க அண்ணன் தம்பிமார்கள் வேற ஒண்ணு சொல்லுவாங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லுவான், உங்க புள்ள வேற ஒண்ணு சொல்லும். இப்ப வந்து பிள்ளைய தியாகம் செய்யணும், அடுத்த நீங்க தியாகம் செய்ய வேண்டாம். அல்லாவா புள்ளையா, அல்லாவா அத்தாவா ஆப்பாவா, அல்லாவா உமாவாங்கிற ஒரு கேள்வி உங்கள் முன்னால் வரும் பொழுது உங்களால் தியாகம் செய்ய முடிகிறதா? நிறைய பேர் அதை தோத்து போயிடும். திருமணம் செய்யக்கூடிய நேரம் வருதுன்னு வைங்க, திருமணம் செய்யற நேரத்துல நாங்க வரதட்சணை வாங்க மாட்டோம்னு சொல்லி ஏழு வருஷமா ஒரு பயங்கரமா சவால்லாம் விட்டுருப்பாரு அந்த இளைஞர். கல்யாண நேரம் வந்தவொடனே என்ன செய்வாங்க? அம்மா சொல்லிட்டாங்க, அப்ப நீங்க இப்ராஹிம் நபியை பத்தி பேசுறதுக்கு எந்த விதமான தகுதி உங்களுக்கு இல்ல. ஆனா பிள்ளைய அறுத்து பலியிடுறதுக்கு ரெடியா இருந்தாரு. அம்மா வந்து ஒரு அல்லாவுக்காக ஒதுக்க நீ தயாரா இல்லைன்னா, புருஷனை ஒதுக்க பொண்டாட்டி தயாரா இல்லைன்னா, பொண்டாட்டியை ஒதுக்க புருஷன் அல்லாவுக்காக வேண்டி மார்க்கத்துக்காக வேண்டி வாங்கத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி யார் வற்புறுத்தினாலும், ஒட்டுமொத்த குடும்பம் வற்புறுத்தினால் அந்த குடும்பத்தை எதிர்த்து நிற்க வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய ஒரு கட்டளை நிறைவேற்றுவதற்காக நாம தியாகம் செய்ய தயாரா இல்லைன்னு சொன்னா அப்புறம் என்ன இப்ராஹிம் நபி, அப்புறம் என்ன தியாகம்ங்கிற? அல்லாஹ்வுக்காக வேண்டி இப்படி அறுத்து கொடுக்கணும்னு அறுத்து கொடுக்க ரெடியா ஆகுறாரு. நீங்க ஒரு சின்னதா ஒரு பகச்சிக்கிறதுக்கு அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்தை நிலைநாட்டுறதுக்கு முன் வரவில்லை என்று சொன்னால் இந்த தியாகத்தினால கொண்டாடுவதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா? அதுல பொருள் இருக்குமா? கேள்வி பண்றோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செஞ்சதை சொல்லி அதை கிண்டல் பண்ணுகிறோமே தவிர நம்முடைய வாழ்க்கையில் அந்த தியாகம் பரிமளிக்கிறோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறை பிரகாரம் நம்முடைய தொழுகை அமைத்துக் கொள்ள முயற்சி பண்ணுகிறோம். முடியல, அந்த மாதிரி தொழுதால் எதிர்ப்பு வருகிறது, இந்த மாதிரி தொழக்கூடாது, இப்படி தொழுதான் பள்ளிவாசலுக்குள்ள வரணும், இப்படி தொழுதா வரக்கூடாது என்றெல்லாம் எதிர்ப்பு வந்தா என்ன பண்றோம்? ஊருக்கு தகுந்த மாதிரி வளைய ஆரம்பிச்சுக்கிறோம். ஊருக்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான சுன்னத்துகளையும் தலைகீழாக மாற்ற ஆரம்பிச்சுக்கிறோம். இடியே விழுந்தாலும் அந்த ஒரு கொள்கையிலிருந்து ஒரு கடுகளவு கூட பின்வாங்க கூடாது. உசுரம் கொடுத்தாவது அந்த சுன்னத்தை காப்பாத்தணும். இன்றைக்கு இந்த மாதிரி ஊர்கள்ல எதிர்ப்பு இல்லாத வரைக்கும் நம்ம சுன்னத்துகளை நிலைநாட்டுகிறோம். எதிர்ப்பு என்று வந்த உடனே அந்த சுன்னத்திலிருந்து பின்வாங்குறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ் ஒன்றை சொல்லிவிட்டான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், அதற்காக யாரை பகைக்க வேண்டி வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய எதிர்ப்புகள் நமக்கு வந்தாலும் சரி, அதை துச்சமாக மதிக்கிற ஒரு மன உறுதியை நாம் பெற்றால் இந்த ஹஜ்ஜி பெருநாள் ஒரு அர்த்தமுள்ள ஹஜ்ஜி பெருநாள். அந்த மன உறுதியை பெறவில்லை என்று சொன்னால் இது மற்ற மதத்தவர்களுடைய சடங்கு இருக்குமே, அந்த மாதிரி சடங்குல ஒரு சடங்கு. இது ஒரு பாடம் படிச்சு தர்றதுக்கு எல்லாரும் இந்த பெருநாளை தர்றான். அதனால தக்குவா தான் எனக்கு வேணுங்கிறான். இந்த இறைச்சி வேணாம், ரத்தம் வேணாம், தக்குவா வேணும். தக்குவா என்ன? அல்லாவுக்கு நான்